எல்லாருக்கும் வணக்கம். நான் நாங்கள் சூட சதீஷ். இன்றைக்கு வந்து இலங்கையிலிருந்து தாய்லாந்து ஒரு பயணம் வந்து, அதாவது பதினேழு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் ஒருக்கா தாய்லாந்து பயணம் வந்து, முதல் முதல் நான் இலங்கையை விட்டு வெளியேறின ஒரு நாடு இருந்தால் தாய்லாந்து வந்து. நீண்ட நாள் ஆசை மீண்டும் அந்த நாட்டை போய் பார்க்கணும். அதில் மிஸ் பண்ண சில விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த நேரங்களில் ஒரு பயத்தோடு தெரிஞ்சாங்க அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஓரளவு தெரிஞ்சதை வச்சுக்கொண்டு அங்கே என்னென்ன நாங்கள் போய் பார்க்கலாம், உங்களுக்கும் அதில் என்ன பிரியோசனம்னு சொல்லி தான் அந்த காணொலி அமைய போகுது. உண்மையிலேயே நாங்கள் வந்து இப்போ Colombo வந்து நிற்கிறோம். இன்னொரு ஒன்று ஒன்றரை ரூபாய் தள்ளில் செக்இன் வரும்போது எங்கள் யூடியூப் நண்பர்கள், அதாவது எங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து சந்தையில் சந்திக்கிறோம். அதாவது குருநாளிலிருந்து வந்திருக்கணும். அவையில சந்திச்சு நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். உங்களோட பேர் சொன்னால் நல்லா இருக்கும்.
என் பேர் நஃபீஸ். நஃபீஸ்.
நஃபீஸ், நீங்கள்?
சனா. சனா.
சனா, ஹரிஷா, ஷாகிப்.
ஹரிஷா.
ஷாருக் கான் மாதிரி இருக்கிற வித்தியாசமாக கெட்ட அண்ணா என்ன உமர். உமர். உண்மையிலேயே ஒரு இப்படி போய்களே ஒரு கலாலப்பா எங்களோட பயணம் இனிது ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து பாருங்க, உள்ள என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களோட நாங்கள் இந்த பயணத்தை தொடர போகிறோம்னு சொல்லி மீண்டும் உள்ள சந்திப்போம். உள்ளே வந்து செக்இன் பண்ணி வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஏழு கிலோ தான் லக்கேஜ் இருந்த ஹேண்ட் லக்கேஜ். ஆனால் நாங்கள் வந்து தமிழ் ஆக்களாச்சு. அப்புறம் ஒரு பன்னெண்டு கிலோ கொண்டு வந்தாங்க. அவங்களும் ஒரு நல்ல ஆள் போலோடக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒம்பது கிலோ விட்டவர் மிச்சம் ஒரு மூணு மூணு கிலோ எடுத்து ஒரு லக்கேஜ் போடுங்க நீங்கள், ஒரு நாலாயிரத்தி இருநூறுவா காட்டினா போகலாமுண்டு. உண்மையாக நல்ல டீலாக இருந்தது. எங்களுக்கு ஒம்பது கிலோ சாமான் நாலாயிரத்தி இருநூறு குரோன். கொஞ்சம் முக்கியமான சாமான். எங்களை நண்பர் வந்து ஸ்வீடன் வந்து வரபடியாக நாங்கள் இந்த சாமானை கொடுத்து விடலாமாங்க, அதுக்காக தான் கொண்டு வந்த நாங்கள். அப்போ பிரியோசமாக இருக்குது. அப்போ இனி இதே காசு கட்டினபடியாக கொஞ்சம் சந்தோஷம் திருப்தி. கொண்டு வந்த சாமான் ஒரு பிரச்சனை இல்லை. உண்மையாக அவ்வளோ ஸ்ட்ரிக்டாண்டு இல்லை. லைட்டாக பார்த்தவங்க மற்றபடி ஓகே. ஒரு நார்மலாகவே எங்களை ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ கூட விட்டவங்க. அடுத்தது பெரிய கெடுபிடி இல்லாமல் வந்துட்டோம். இனி வந்து லைட்டாக சாப்பிட்டு போட்டு குடிய போவோம். கொஞ்சம் பசியாக இருக்கிறபடியாக இதில் வந்து பிஸ்ஸா டப்பா போட்டு வந்தோம். இங்கே பார்த்தா கொஞ்சம் சாண்ட்விச் எல்லாம் இருக்குது. பார்ப்போம் பசிக்கேற்ற மாதிரி சாப்பிடணுமா அதெல்லாம்.
பிச்சா வந்து ரோல் சாப்பிடலாம்.
நல்லா கிழங்கு ரொட்டி ரோல்ஸும் இருக்கிறேன்.
ஆ ஆ வெஜிடபிள் வந்து ஏக் ரொட்டி இருக்கு, சிக்கன் ரொட்டி இருக்கு.
பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
பிச்சா போட்டு அதான் சும்மா இதாக இருக்கு.
பிஸ்ஸா ஹட்டுக்கு போகணும் பார்த்தோன்னா எங்கட நட சாப்பாடு எங்களை கண்டா கொஞ்சம் இழுத்துச்சு. அந்த வகையில் முட்டை ரொட்டி, இறைச்சி ரொட்டி, மீன் ரோல்ஸ் சொல்லி லேசாக போகுது. ஆளும் கூட சாப்பிட்டாலும் கொஞ்சம் கஷ்டம்.
ம்
நம்ம லைட்டாக சாப்பிட ஆகும்.
ஆ இங்கே முட்டை இதுக்கு வந்துட்டு
வெளியில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, இருந்தாலும் இந்த அந்த மாதிரி பசிக்கு ஓகே. வெளியில் நாங்கள் கணநேரம் செஞ்ச போல இருக்குண்ணா, செஞ்சு கொஞ்சம் கண்ணேரமாக இருக்கும் போல்.
ம் எனக்கு ஓகே.
அது வந்துடுமா அந்த பசிக்கு ஓகே. இப்போ நாங்கள் வெளியில் சுடச்சுற கண்ணுக்கு முன்னால் பண்ணுற அளவுக்கு இருந்து இல்லாட்டிக்கும் அந்த ருசி வந்துருக்கு அப்படி. உண்மையாக நாங்கள் பிஸா தான் சாப்பிட வந்த நாங்கள். ஆனால் ஒரே அதை தான் சாப்பிடுவோம் தான் இங்கே நிற்க. சரி, இலங்கை சாப்பாடு சாப்பிடுவோம் உண்டு. இலங்கை சாப்பாடு சாப்பிட உண்மையாக நல்லா மாதிரி இருந்துச்சு. பெரிய காசும் இல்லை. ஓகே, நல்லபடியாக சாப்பிடுங்க. ஒரு முந்நூறுரூவா இருநூறுவா அப்படி தான் ரேட் ஒவ்வொன்றும். வளமையாக வெளியில் விட கொஞ்சம் கஷ்டம் கூட, இப்போ பரவாயில்லாமையா. இப்போ வந்து கேட் ஆறுக்கு தான் எங்களோட ஏர் ஏசியா தாய், அதாவது தாய் ஃப்ளைட் வந்து தாய் ஏர் ஏசியான்னு சொல்லி ஏசியாவுக்குள்ள ஓடுற ஒரு ஃப்ளைட்டுக்கு தான் போக போகிறோம். ஆறாம் நம்பர் கேட்டு போனால் சரி, பெரிய கஷ்டம் இல்லை. இலங்கையில் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஒரே வழிக்கெல்லாம் இருக்குது எல்லா ஃப்ளைட்டுகளுக்கும். ரொம்ப சிம்பிளாகவே பிடிக்கலாம். இப்போ கேட் எல்லாம் ஓப்பன் பண்ணி செக்கின் எல்லாம் முடிச்சு ஃபைனலாக வந்து வெயிட்டிங் ஹாலுக்கு வந்தாச்சு. இனி வந்து எங்களோட தாய் ஏர் ஏசியாவுக்குள்ள வேறு தான் மிச்சம். இது கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்ல ஃப்ளைட் தான். நாங்கள் போலந்துக்கு போன ஃப்ளைட்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. நாங்கள் பின்னுக்கின்றபடியாக எங்களை முன்னுக்கே விட்டாச்சு. இப்போ வந்து எங்களுக்கு சாப்பாடு வரும் இரவு. இப்போ வந்து நாங்கள் Bangkok கை வந்து அடைய போகிறோம். இன்னொரு இருபது நிமிஷத்தில் வந்து லேண்ட் ஆகிடும் ஃப்ளைட் வந்து. பாருங்க, அப்படி ஃப்ளைட்டெல்லாம் சும்மா மினுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் இந்த முழுக்கவே நல்ல சனத்தொகை நெரிசலாக தான் இருக்குது. அவ்வளோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கள் ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட நான் வந்துட்டோம். இப்போ Bangkok வந்தாச்சு. எல்லாரும் மெல்ல மெல்ல இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். பதினேழு வருஷத்துக்கு முதல் பார்த்தா Bangkok மாதிரி இருக்குதா இல்லை என்னென்ன வித்தியாசம் சொல்லி தொடர்ந்து இந்த காணொலியில் பார்ப்போம். ஃப்ளைட் வந்து ரன்வேல அனுப்பிக்கிறோம். அதாவது இறக்கி பஸ் தான் போகணும்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு நூறு டாலர் வந்து மாற்றினாங்க. அதாவது மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா தந்திருக்கணும். இது வந்து ஒரு சிம்மம் எடுத்துட்டோம்னா முதல் ரூமுக்கு போகலாம். அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் பார்ப்போம் என்ன செய்யலாம்ன்றதை. இப்போ வந்து சிம்மம் எடுத்தாச்சு. அதாவது பதினஞ்சு ஜிபி இன்டர்நெட்டோட இங்கே கதைக்கிறெல்லாம் ஃபுல் அன்லிமிட்டோட எட்டு நாளைக்கு ஒரு ஷோர்ட் டைம் பாவிக்கிற மாதிரி டூரிஸ்ட்னு சொல்லி ஒரு சிம் வந்து வந்து அனௌன்ஸ் பண்ணினோம். உண்மையில எங்களுக்கு எட்டு நாள் தேவையில்லை, நாங்கள் நாலஞ்சு நாள் நிற்கிறபடியாக எங்களுக்கு லாபம். கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றொம்பது பாத் தான் எடுத்தவர். ஓகே, இந்த முக்கியமான ரெண்டு ஆல்பம் முடிஞ்சு அதில் வந்து நாங்கள் டாக்ஸி எடுத்து ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது சொல்லி ஹோட்டலையும். இப்போ இதில் வந்து உள்ள டாக்ஸியை புக் பண்ணி போய் வந்தாங்க. அதை வந்து சொன்னாண்டா ஆறாறு லைனில் நிற்கிறாங்க ஓடரில். அந்த ஓடரில் வந்து எங்களை ஏற்றிக்கணும். அப்போ எங்களுக்கு எத்தனை லக்கேஜ் கேட்டு இந்த டாக்ஸியோட போய் நிற்கிறோம். ஏர்போர்ட்டில் வந்து இப்போ ஒரு மாதிரி வழியாக போய் கொண்டிருக்கோம் பாருங்கள். விடிகிற நேரம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சு ஐம்பது நேரம், அதாவது விடிய போகிறோம் அஞ்சு ஐம்பது. இப்போ வந்து ஏர்போர்ட்டை விட்டு ஓரளவுக்கு வெளியே இருக்கின்றோம். அங்கே வந்து நிறைய ஹைவே இருக்குது. உண்மையாக ரெண்டு மூணு மாடியிலலாம் ஹைவே போகும். மேலே மேலே போக நல்லா டிராஃபிக் குறைவாக இருக்கும். அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கட்டணும். நாங்கள் கட்டிட்டோம்னா நேரத்தை மிச்சம் முடிக்கலாம். அதை விட எங்களுக்கு ஒரு அலைச்சலையும் இல்லாமல் வடிவாக போய் சேர்ந்துடலாம் கெதியாக. எங்களோட நாளை வந்து அனுபவிக்கலாம் கூட நாளை. கிட்டத்தட்ட பதினேழு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் Bangkok வந்தாச்சு. பழைய ஞாபகங்கள் சிலது வந்து போது நீ உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி, அதே மாதிரி இருக்குதா வித்தியாசங்கள் என்னென்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி. பேங்க்கு கூட விடிய கால அழகாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து உண்மையிலேயே ஒரு மழை காலமும் கூட. நாங்கள் நிற்க போகிறதுனால மழையில் அடிக்கடி வந்து போகும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் ஓரளவு நல்ல வெதர் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி எங்களை வெதர் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி.
That way.
இதில் பாருங்கள், ஒரே பக்கம் ரோட் வந்து தேவைக்கேற்ற மாதிரி இதை வந்து ஒன் வே ஆக்கினோம். இப்போ விடியப்புறம் இல்லை, இதில் ஒரு ரோட்டை திறந்துருக்கு. மற்ற பக்கம் ரெண்டு ரோட்டை அங்கேருந்து வர்றதுக்கு பயன்படுத்தினோம்.
அவன் திருப்பி நான் பத்து நிமிஷம் போட போகிறேன்.
இப்போ கிட்ட மட்டும் நாங்கள் வந்த ஹோட்டல்கிட்ட வந்துட்டோம்.
அவன் நான் நடந்திருக்கிறேன்.
இங்கே பாருங்க, துக் துக் எல்லாம் இருக்குது.
நீங்கள் கதைக்க விட்டு அவனை தான் செய்வான்.
இங்கே ஸ்பெஷல் வந்து இந்த துக் துக் பார்த்தீங்க. இப்போ வந்து நாங்கள் இறங்கியாச்சு. கொஞ்சம் வந்து என்னோட நாங்கள் இறங்கி நடந்து போகிற சொல்லிட்டோம். அப்படி நடந்து வர அவருக்கு பேசி எங்களுக்கு பேசி அது வந்து நாங்கள் ரூமுக்கு போவோம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு தங்க போகிற ஹோட்டலில் வந்து சிட்டி பிளாசா நான் சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு தான் ஒவ்வொரு ரூம் எடுக்க பிளான். அதாவது எல்லா நாளும் புக் பண்ணாமல் அண்ட் அங்கே பண்ணிப்போம் தெரியாது. அதால் ஒவ்வொரு ரூமாக புக் பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு பேர் தங்கக்கூடிய ரூம் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு உண்மையிலே ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த ரூம் தருகிறோம். இப்போ ரூமையும் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் நாங்கள் எடுத்த ரூம்ஸ் வந்து இன்றைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் உண்டு, ஒரு மைக்ரோவன், சின்ன ஒரு டிவி இருக்குது. ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி சிங்கிள் பெட் ரெண்டு இருக்குது ஏசியோட. அதோட இந்த வாஷ்ரூம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது குழந்தைய நாங்கள் இருக்கிற மாதிரி சின்ன ஒரு கட்டு மாதிரி ரெண்டு பட்டி ரெண்டாக பிரித்து வித்தியாசமாக தான் இருக்குது. ஓகே, எங்களுக்கு ஆயிரத்தஞ்சூறு ரூபாய்க்கு இப்படி ரெண்டு ரூம் எடுத்துருக்கோம். அதால் எங்களுக்கு பிஎஸ் ரூம் வந்து இந்த ஒரு இதை விட விலை முன்னாடாமல் இருக்குது, விலை குறைஞ்ச இருக்குது. இது வந்து ஒரு நடுத்தரமானது. ஸ்விம்மிங் பூல்ல இருந்து மேலே ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதையும் இடையில நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். அடுத்த கட்ட வீடியோவில் நீங்கள் மா Bangkok இல் வேறு என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.